வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து சியோன்புரம் காட்டுவிளை தெங்கமுதூர் அந்த போகக்கூடிய பாதையில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. இது ஒரு அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரோடு நம்ம இது பார்க்குறது. இந்த பக்கம் இன்னும் ஒரு வீடு இருக்குது, பெரிய வீடு இருக்குது பாருங்கள், பெரிய வீடு. இந்த இது பிளாட்டு நமக்கு, சரிங்களா? இது பிளாட்டு, 10 சென்ட் பிளாட்டு இருக்குது. இந்த லேண்டு மொத்தம் 10 சென்ட் லேண்டு. பாதை நம்ம என்ன பார்த்துருக்கோம், இந்த பக்கத்தில் இந்த பிளாட்டு தாண்டியே உங்களுக்கு கடைகள், காம்ப்ளெக்ஸ் எல்லாமே இருக்குது. கடை, காம்ப்ளெக்ஸ், ரோடுன்னா இருக்குது. இந்த மெயின் ரோட்டில் தான் இந்த 10 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பாருங்கள், என்ன பின்னாடி தெரிய பாருங்கள் லேண்டு 10 சென்ட். 10 சென்ட் லேண்டு தெரியுதுங்களா உங்களுக்கு? சதுரமாக அழகாக உங்களுக்கு பில்லு என்ன விட்டலை, உங்களுக்கு க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டவுன்லேருந்து காட்டு விளை பகுதியில் தான் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். பக்கத்தில் வீடுகள் இருக்குது, பெரிய வீடுகள் இருக்குது. ரோடு பெரிய தார் ரோடு, பஸ்ஸு போகக்கூடிய ரோடு. விலை குறைஞ்ச ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. இவங்க ஓனர் கேட்குற ப்ரைஸ் நீங்கள் பார்க்கும்போது ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா தான் கேட்காங்க. பக்கத்தில் கடைகள், பஸ் ரூட்டு, வண்டிகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. எல்லாம் நல்ல வசதியான இடம். வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ரோட்டு சைடில், ரோட்டு மேலேயே உங்களுக்கு நல்ல வீட்டு மனை வாங்கணும், குறைஞ்ச ப்ரைஸில் நீங்கள் வாங்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் வாங்கலாம். நல்ல ரேட்டு ஏறக்கூடிய இடம். மேற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த பாதையை நீங்கள் ரோடு பார்க்கும்போது இந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரோடு உங்களுக்கு ஒரு 30 அடி 35 அடி இருக்கும். அவ்வளோ பெரிய ரோடு தான், பஸ்ஸு போகக்கூடிய ரோடு. பக்கத்தில் எல்லாம் கடை கட்டிகிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு தெரியல, தள்ளி அதில் ஒரு கடை கட்டிகிட்டு இருக்கேன். இது ஜங்ஷன் பஸ் ஸ்டாப். உங்களுக்கு எல்லாத்துக்கும் வசதியான இடம். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸுக்கு முடிச்சு தரலாம். 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம லேண்டுக்குள்ளே வந்துட்டோம் பாருங்கள். ரோடு வந்துட்டோம். ரோடு என்ன தெரியுது பாருங்கள். ரோடு பக்கத்துல எல்லாம் வீடுகள் தான் இருக்குது. நல்ல ப்ரைஸு. ஒரு லேண்டு நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும், குறைஞ்ச ப்ரைஸில் வாங்கி போடணும் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த லேண்டு வாங்கி போடலாம். நல்ல ரேட்டு ஏறக்கூடிய இடம் உங்களுக்கு. CHRIS LAND PROMOTER. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.